لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك.
ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, ரம்மிய ரமலான் குர்ஆனையும் ரமலானையும் இணைக்கக்கூடிய இணைப்பு பாலங்கள். முதல்ல தக்வான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு இணைப்பு பாலங்கள் இருக்கு. குர்ஆனுக்கும் ரமலானுக்குள்ள தொடர்புள்ள ரெண்டு இணைப்பு பாலங்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, அது ஹதீஸ்ல இருக்குது. முதல்ல சொல்ற ரெண்டு ஆயத்துல குர்ஆன் ஆயத்துல ஓதி காட்டினேன். இப்ப ரெண்டாவது இணைப்பு பாலம் ஹதீஸ்ல இருக்குது. முஸ்னத் அஹமதுலயும் சஹி முஸ்லீம்லயும் வரக்கூடிய ஒரு பிரபலமான ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் குர்ஆனு வஸ்ஸியாமு யஷ்ஃபானி. குர்ஆனும் ரமலான் நோன்பும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்கின்றன. ஷஃபாத் மனிதனிடத்திலே சிபா சிபாரிசு செய்கின்றன. சிபாரிசு எப்படி சொன்னா, ஃபயகூலு குர்ஆன், குர்ஆன் சொல்கிறது, யா அல்லாஹ், இந்த மனிதனை நான் இரவெல்லாம் தூங்க விடாமல் தடுத்து வைத்திருந்தேன். இந்த மனிதனை இரவெல்லாம் தூங்க விடாமல் தடுத்து வைத்திருந்தேன். அவன் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தான் இந்த மனுஷன் இரவெல்லாம். நோன்பு சொல்லுமா, ஒசௌம் யகூல், நோன்பு அல்லாஹ் சொல்லுமா, யா அல்லாஹ், இந்த மனிதனை பகலெல்லாம் நான் சாப்பிட விடாமல் குடிக்க விடாமல் தடுத்து வைத்திருந்தேன். அப்ப இரவெல்லாம் பகலெல்லாம் அவனது தேவையை விட்டு அவனுடைய இச்சையை விட்டும் தடுத்து வைத்திருந்தேன். நோன்பு சொல்லுமா. குர்ஆன் சொல்லுமா, இரவெல்லாம் அவன் தூக்கத்தை விட்டு தடுத்து வைத்திருந்தேன். அதனால யா அல்லாஹ் எங்களோட ஷஃபாத்தை ஏத்துக்க என்று ரமலானும் அல்லாஹ்விடத்திலே ரெக்கமெண்ட் பண்ணும், நோன்பும் அல்ல இது குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே ரெக்கமெண்ட் பண்ணும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இவர்கள் இரண்டு பேரும் இந்த ரமலானும் குர்ஆனும் இரண்டும் செய்யக்கூடிய ரெக்கமெண்ட் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்ததுனால அல்லாஹ் அந்த ஷஃபாத்தை ஏற்றுக்கொள்வான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அருமைக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள், நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் சாதாரண ஏதோ நோன்பு வச்சோம் இபாதத் செஞ்சோம் இல்ல, அவை இரண்டும் அல்லாஹ்விடத்தில் நமக்கு அனுப்பி மன்றாடுது. யா அல்லாஹ், நான் இவரை பகல் முழுவதும் தடு தூங்குவதை விட்டு பகல் முழுவதும் உண்பதை விட்டு தடுத்து வைத்திருந்தேன், குடிப்பதை விட்டு தடுத்து வைத்திருந்தேன், மனைவியோடு சேருவதை விட்டு தடுத்து வைத்திருந்தேன், அவருடைய இச்சையை விட்டு தடுத்து வைத்திருந்தேன். யா அல்லாஹ் என் ரெக்கமெண்ட் ஏத்துக்க. குர்ஆன் சொல்லுமா, யா அல்லாஹ் இரவெல்லாம் தூங்குவதை விட்டு தடுத்து வைத்திருந்தேன், என் ரெக்கமெண்ட் ஏத்துக்க. அருமைக்குரியவர்களே, இது குர்ஆனுக்கும் ரமலானுக்குள்ள இன்னொரு மிகப்பெரிய தொடர்பு ஷஃபாத் என்று சொல்லக்கூடிய தொடர்பு. இந்த ஷஃபாத் தான் குர்ஆனையும் இணைக்கக்கூடிய இணை குர்ஆனையும் ரமலானையும் இணைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பாலம். இந்த ஷஃபாத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிறாங்க. அருமைக்குரியவர்களே, அதனால இந்த ரமலானிலே நாம் குர்ஆனுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், மிகப்பெரிய தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அதனாலதான் இந்த ரமலானிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடம் முழுவதும் தொழக்கூடிய இரவு தொழுகையை, வருடம் முழுவதும் தொழக்கூடிய இரவு தொழுகை எப்போ தஹஜ்ஜுத், தஹஜ்ஜுத் வருடம் முழுவதும் தொழுவாங்க, எட்டு ரக்கா தொழுவாங்க, மூன்று ரக்கா தொழுவாங்க. ஆனால் அது அல்லாம இந்த ரமலான் மாசத்துல இன்னொரு ஸ்பெஷலான இபாதத்தை ஏற்படுத்தினாங்க. அதுல முழு குர்ஆனை ஓத சொன்னாங்க. அது என்னது இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வீடியோல பார்ப்போம்.